வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது கைரேகை பற்றியும் கை விரலின் அமைப்பை பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது நடுவிரலின் அமைப்பு எப்படி இருந்தால் எப்படி இருப்பார்கள் அப்படின்றத பற்றி தெரிந்து கொள்ளலாம். நடுவிரல் அப்படின்றது சனீஸ்வரருடைய விரல் அப்படின்னு சொல்லுவார்கள். இது சனி விரல் என்பதால் இதை பற்றி நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். மற்ற விரல்களை விட இந்த விரல் நீளமாக இருந்தால் அவர்களுக்கு சில கெட்ட குணங்கள் இது இருக்கும் என்று தெரியப்படுத்துகிறார்கள். அதாவது நாம் சொல்வது மிக நீளமாக இருந்தால், மற்ற விரல்களை விட கொஞ்சம் நீளமாக இருந்தால் அல்ல, மிகவும் நீளமாக இருந்தால் அவர்களுக்கு அதிக கெட்ட எண்ணங்களும் திருட்டு புத்தியும் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று தெரிவிக்கிறார்கள். பிறருடைய பொருட்களை கவரக்கூடியவர்களாகவும் பிறர் பொருள் மேல் ஆசைப்படக்கூடியவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். இவர்கள் எப்பொழுதும் ஏதாவது ஒரு மன வருத்தத்தில் இருக்கக்கூடியவர்களாகவே இருப்பார்கள். எப்பொழுதும் ஒரு சோகத்துடன் இருக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். அது மட்டுமல்லாமல் அதிகமான சுயநலவாதிகளாகவும் இவர்கள் இருக்கிறார்கள். இந்த நடுவிரலை பாம்பு விரல் அப்படின்னு சொல்லுவார்கள். பாம்பு விரலின் முனைபாகமானது அகலமாக இருந்தால் இரக்க குணம் கொண்டவர்களாகவே இருப்பார்கள். கலைகளின் மேல் இவர்களுக்கு அதிக நாட்டம் இருப்பதால் எப்பொழுதும் கலையில் ஆர்வம் அதிகம் காட்டக்கூடியவர்களாகவும் கலையில் சிறந்து விளங்கக்கூடியவர்களாகவும் திகழ்வார்கள். இந்த விரலின் முனைபாகம் கூர்மையாக இருந்தால் அவர்கள் சுயநலவாதிகளாக இருப்பார்கள். பிறர் படக்கூடிய துன்பங்களைக் கண்டு சந்தோஷப்படக்கூடியவர்களாகவே இருப்பார்கள். இரக்கமில்லாதவர்களாக இருப்பார்கள். அதிகமான சுயநலம் கொண்டவர்களாகவே இவர்கள் இருப்பார்கள். நடுவிரலானது எவ்விதமும் கனமும் இல்லாமல் அகலமும் இல்லாமல் குறைந்த நீளத்துடன் காணப்பட்டால் அவர்கள் மற்றவர்களுடைய வெறுப்புக்கு ஆளாக வேண்டி வரும். மற்றவர்களுடைய வெறுப்புக்கு ஆளாகக்கூடியவர்களாகவே அவர்கள் இருப்பார்கள். சின்ன சின்ன இன்பம் தரும் காரியங்களில் ஈடுபடக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் நன்றி என்பதே இவர்களுக்கு இருக்காத ஒன்றாக இருக்கும். சுயநலம் அதிகமாக இருக்கும்.
அதிக கர்வம் கொண்டவர்களாகவும் இவர்கள் திகழ்கிறார்கள். எப்பொழுதும் தன் பெருமை அடித்துக்கொண்டே இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த விரல் நீண்டும் அகன்றும் கனத்தும் காணப்பட்டால் இவர்கள் பேச்சாற்றலில் பிறரை கவரக்கூடியவர்களாக இருப்பார்கள். மற்றவர்களை மயக்கும் தன்மை இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதே சமயம் இரக்க குணமும் இவர்களுக்கு இருக்கும். கடுமையான முயற்சி செய்து பொருளை சம்பாதிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதற்கேற்றாற்போல் தன்னம்பிக்கை என்பது இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவர்களுடைய உடலும் மிகவும் உறுதியாக இருக்கக்கூடியதாக இருக்கும். இவர்களின் மனமும் தெளிவாகவும் குணமாகவும் இருக்கும். மனதளவிலும் இவர்கள் கம்பீரமானவர்களாகவே திகழ்வார்கள். நடுவிரல் மோதிர விரலை விட குட்டையாக இருந்தால் பெரும்பாலும் இவர்கள் முட்டாளாக இருப்பார்கள் என்று தெரியப்படுத்துகிறார்கள். மதி மயங்கி கஷ்டப்படக்கூடியவர்களாகவே இவர்கள் இருப்பார்கள். இவர்கள் மன நிம்மதியை இழந்து தவிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நடுவிரல் மோதிர விரலை விட நீளமாக காணப்பட்டால் சரிசமமான பலன்களை அனுபவிக்கிறார்கள். அவர்கள் கஷ்டமும் நஷ்டமும் சமமாகவே இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அவர்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் விரைவிலேயே விலகி போகக்கூடியதாகவே இருக்கிறது. மோதிர விரலும் பாம்பு விரலும் ஒரே அளவு நீளமாக இருந்தால் இவர்கள் சூதாட்டத்தில் பிரியர்களாக இருக்கிறார்கள். மோதிர விரலும் பாம்பு விரலும் ஒரே அளவில் நீளமாக இருந்தால் இவர்கள் சூதாட்டத்தில் வெற்றி பெறக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். மற்றவர்களை விட இதில் அதிகம் வெற்றி பெறக்கூடியவர்கள் அவர்கள்தான். இதில் பெரிய வல்லவர்களாகவே இவர்கள் திகழ்கிறார்கள். ஆள்காட்டி விரலை விட பாம்பு விரல், அதாவது நடுவிரல் குறைந்து இருந்தால் அவர்களுக்கு சித்த பிரம்மை பிடிக்கக்கூடும் என்று தெரியப்படுத்துகிறார்கள். ஆள்காட்டி விரலை விட பாம்பு விரல் குறைந்து இருந்தால், அதாவது நடுவிரல் ஆள்காட்டி விரலை விட குறைவாக இருந்தால் அவர்கள் கண்டிப்பாக சித்த பிரம்மை பிடிக்கக்கூடும் என்று முன்னோர்கள் தெரிவிக்கிறார்கள். இவர்கள் பிறருக்கு நம்பிக்கை துரோகம் செய்வதால் பல இழப்புகளுக்கு உண்டாகக்கூடியவர்களாகவே இவர்கள் இருக்கிறார்கள். ஆள்காட்டி விரலும் பாம்பு விரலும் சமமாக இருந்தால் இவர்கள் பிறருக்கு ஆசை வார்த்தைகள் பேசி பல வழி காட்டக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆள்காட்டி விரலும் பாம்பு விரலும் சமமாக இருந்தால் ஆசை வார்த்தை காட்டி பேசி மயக்கக்கூடியவர்களாகவே திகழ்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் நம்பிக்கை துரோகம் அதிகம் செய்யக்கூடியவர்களாகவே இருக்கிறார்கள். அதனால் பல பல தொல்லைகளுக்கும் அவர்கள் உள்ளாகக்கூடியவர்களாகவே இருக்கிறார்கள். நடுவிரலானது மிகவும் நீளமாக இருந்தால் அவர்கள் திருடனாக இருப்பார்கள் என்றும் மிகுந்த வேதனையும் கவலையும் கொண்டவர்களாக இருப்பார்கள். எப்பொழுதும் கவலையில் இவர்கள் சூழ்ந்திருக்கக்கூடியவர்களாகவே இருப்பார்கள். நடுவிரலானது அகன்றும் கனத்தும் காணப்பட்டால் அவர்கள் மிகவும் நல்லவர்களாகவும் நம்பிக்கைக்குரியவர்களாகவும் இருப்பார்கள். நல்ல மன உறுதியோடு இருக்கக்கூடியவர்களாகவே இருப்பார்கள். சிறந்த பேச்சாற்றல் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். அவர்களது உடலும் உறுதியாக இருக்கும். அதிக பணம் கடுமையான முயற்சிக்கு பிறகே அவர்கள் சம்பாதித்து சேர்க்கக்கூடியவர்களாகவே திகழ்வார்கள். நடுவிரலின் அமைப்பு என்பது பாம்பு விரல் என்றும் நடுவிரலின் பெயர் சனி விரல் என்றும் இந்த பதிவில் தெரிந்து கொண்டோம். அடுத்து மோதிர விரல் அப்படின்னா என்ன என்பதை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். மோதிர விரல் அப்படின்றது சூரியன் விரல் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக மோதிர விரல் என்பது ஆள்காட்டி விரலுக்கு சமமாக இருக்க வேண்டும். ஆள்காட்டி விரலும் மோதிர விரலும் சமமாக இருக்க வேண்டும். அதே சமயம் நடுவிரலுக்கு சற்று குறைவாக இருக்க வேண்டும். மோதிர விரலும் ஆள்காட்டி விரலும் சமமாக இருக்கும் அமைப்பு உடையவர்கள் நல்லவர்களாகவும் அதிக புகழ் பெற்றவர்களாகவும் எப்பொழுதும் நன்மை செய்யக்கூடியவர்களாகவும் திகழ்வார்கள். அதே அளவிற்கு புகழும் பொருளும் சேர்க்க வேண்டும் என்று அலையக்கூடியவர்களாகவும் அவர்கள் இருக்கிறார்கள். மோதிர விரலின் நுனி கூர்மையாக இருந்தால் பெரும்பாலும் அவர்கள் அசட்டுத்தனம் மிக்கவர்களாகவே இருப்பார்கள். நுனி அகலமாக இருந்தால் கலை ஆர்வம் மிக்கவர்களாக இருப்பார்கள். நடிப்பு கலையில் இவர்கள் வல்லவராகவே திகழ்வார்கள். மோதிர விரல் குட்டையாக இருந்தால் மற்றவர்களை வெறுப்பதாக இருப்பார்கள். மற்றவர்கள் இவர்களை அதிகமாக வெறுக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். எந்த காரியத்திலும் முந்திரி கொட்டை போல் நடந்து கொள்ளக்கூடியவர்களாகவே இருப்பார்கள். மோதிர விரல் நடுவிரலுக்கு சமமாக இருந்தால் தைரியசாலியாகவே அவர்கள் இருப்பார்கள். ஆனால் தைரியமும் பல பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியதாகவே இருக்கும். எதற்கும் இவர்கள் கவலைப்படாதவர்களாக இருப்பார்கள். எந்த விஷயத்தை செய்தாலும் அவர்கள் எண்ணம் போல் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த விரல் ஆள்காட்டி விரலுக்கு மேல் நீளமாக இருந்தால் அவர்கள் புகழ் மிக்கவராகவே இருப்பார்கள். நல்லவர்களாக இருப்பார்கள். நல்ல குணங்கள் மிக்கவர்களாக இருப்பார்கள். அதிக புத்திசாலித்தனமும் திறமையும் இவர்களிடம் அதிகமாகவே காணப்படும்.
மோதிர விரலும் சூரியன் விரல் என்று சொல்வார்கள். மோதிர விரலை பற்றியும் இந்த பதிவில் தெரிந்து கொண்டோம். அடுத்து சுண்டி விரலை பற்றி பார்க்கலாம். சுண்டி விரலானது ஆள்காட்டி விரல் அளவுக்கு நீளமாக இருந்தால் அரசியல் துறையில் இவர்கள் சிறப்பு பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். ராஜதந்திரங்களை அதிகமாக தெரிந்தவர்களாக இருப்பார்கள். சுண்டி விரலானது மோதிர விரலுக்கு சமமாக இருப்பின் அவர்கள் கை தேர்ந்தவர்களாகவும் ராஜதந்திரிகளாகவும் அரசியல்வாதியாகவும் இருப்பார்கள் என்று தெரியப்படுத்துகிறார்கள். சுண்டி விரல் நடுவிரல் அளவுக்கு நீண்டு இருந்தால் அவர்கள் ஆராய்ச்சியாளர்களாகவும் விஞ்ஞானிகளாகவும் சிறந்து விளங்கக்கூடியவர்களாகவே இருப்பார்கள். மோதிர விரல் அளவிற்கு நீண்டு இருந்தால் அவர்களுக்கு அதிகமான சக்தியும் அதிகமான சாமர்த்திய புத்தியும் இவர்களுக்கு இருக்கும். மோசமான வழிகளில் ஈடுபடுத்தக்கூடியவர்களாக இவர்கள் திகழ்கிறார்கள். இவர்கள் மற்றவர்களை வெகு விரைவில் வசியப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். மனம் குரங்கு போல் இவர்களுக்கு தாவிக்கொண்டே இருக்கக்கூடியதாக இருக்கும். எல்லா விரல்களையும் விட சுண்டி விரல் நீண்டு இருந்தால் மற்றவர்கள் செய்யும் தவறுகளை மன்னிக்க மாட்டார்கள். எந்த துறையிலும் பிரபலம் அடையக்கூடியவர்களாகவே இருப்பார்கள். எப்பொழுதும் எதையாவது யோசித்து கொண்டே இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். மற்றவர்களை இவர்கள் எப்பொழுதும் நம்ப மாட்டார்கள். இவர்களுக்கு அரசாங்க உதவிகள் அதிகமாக கிடைக்கும். கல்வி அறிவு அதிகமாகவே இருக்கும். எப்பொழுதும் மற்றவர்களுக்கு உபதேசம் செய்து கொண்டே இருப்பார்கள். நல்ல பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருப்பார்கள். சுண்டி விரலை நீளமாக கொண்டவர்கள் எப்பொழுதும் அரசாங்க அனுகூலம் அவர்களுக்கு தேடி வரக்கூடியதாகவே இருக்கும். கல்வியில் அதிகம் சிறந்து விளங்கக்கூடியவர்களாக இவர்கள் திகழ்கிறார்கள். எல்லா விரல்களை விட சுண்டி விரல் நீளமாக இருந்தால் அவர்கள் எப்பொழுதும் எல்லா துறையிலும் முன்னேற்றம் அதிகம் கொண்டவர்களாகவே இருப்பார்கள். இந்த பதிவில் நடுவிரல் அப்படின்றது சனீஸ்வரருடைய விரல் அப்படின்றத பத்தியும், மோதிர விரல் அப்படின்றது சூரியன் விரல் அப்படின்றத பத்தியும், சுண்டி விரலை பற்றியும் தெரிந்து கொண்டோம். இந்த பதிவில் மூன்று விரல்களின் தன்மைகளை பற்றியும் அந்த விரலின் அமைப்பை பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.